புழல் திரு பி சேகர் நாடார், திருமதி எஸ் தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ் ரஞ்சித்குமார், எஸ் ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P Sekar Nadar, S Dhanasundari, S Sitharaman, S Lakshmi Ammal.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு tamilnadu நாடார் சங்கத்தின் பரப்புரை அணியுடைய மாநில தலைவர் மேக பேச்சிராஜ நாடார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் my india YouTube சேனலுடைய நெறியாளர் முக்தார் அகமது பெருந்தலைவர் kamarajar ஐ பற்றி தரக்குறைவாக அவதூறாக சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது சம்பந்தமாக சமுதாயத்திற்கு கூடிய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய சங்கத்தினுடைய தலைவர்கள் அனைவருடைய எதிர்ப்பையும் எடுத்துரைத்தார்கள். tamilnadu நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் பல சேனல்களிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவிட்டிருக்கிறார். அதே மாதிரி tamilnadu நாடார் சங்கத்துடைய பரப்புரை அணி தலைவராக இருக்கக்கூடிய மேக பேச்சிராஜன் அவர்களிடம் இது பற்றி கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். pachaitamilan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
நான் சொன்னதுதான். அதாவது முக்தார் அகமது ஒரு தரங்கெட்ட மனிதர், ஒரு தரமான ஒரு தேசிய தலைவரை பற்றி மிகவும் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில் பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்னாச்சு, நாடார் சமுதாயம் என்பது எப்பயுமே நாடார் சமுதாயத்தை கீழோடி தேடவே கூடாது. ஏன்னா நாடார் சமுதாயம் என்பது செதறி கிடக்கிற சில்லறை கிடையாது. நாடார் சமுதாயம் என்பது எங்கள் ஐயா இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் கெட்டிய தென்காசி ராஜகோபுரம் போல நாடார் சமுதாயத்தை எப்பயுமே தலை நிமிர்ந்து தான் பார்க்கணும். ஏன்னா தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல நாடார் சமுதாயத்தை நம்ம முன்னோர்கள் வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி கடினமான உழைப்பு இருக்கு, கடினமான பொருளாதாரத்தை செலவு பண்ணியிருக்காங்க, எத்தனையோ உயிர்களை தியாகம் பண்ணியிருக்காங்க இவ்வளோ உயரத்துக்கு வர்றதுக்கு. இவ்வளோ உயரத்துக்கு வந்த இந்த நாடார் சமுதாயத்தை இந்த முக்தார் போன்ற சில்லறைகள் அனாவசியமாக வந்து செதைச்சிடலான்னு பார்க்குறாங்க. இதை நான் முக்தார்களுக்கும் முக்தார் ஏந்தி கொள்கின்ற அடையாளத்திற்கும் அவருடைய அடையாளம் தலைமை எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அந்த தலைமைக்கு நம்ம எச்சரிக்கை எச்சரித்து சொல்கிறோம். நாடார் சமுதாயத்தை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் இன்னும் கடினமாக உழைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கட்சியாக இருக்கட்டும், திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பேச்சாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நாடார் சமுதாயத்தை பற்றியும் சரி, பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் சரி மிகவும் அவர் அவதூறாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமீபத்தில் trichy சிவா அவர் வந்து kamarajar ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சை கிளப்பி விட்டார். அது ஒரு பத்து நாளைக்கு trichy சிவா trichy சிவான்னு ஒரு ஓடிச்சு. இப்படி திமுகவை சேர்ந்த பலர் காமராஜரை கையில் எடுக்கிறாங்க. இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி அந்த கட்சியில் இருக்காங்க?
இல்லை அண்ணாச்சி, நாடார் சமுதாயத்தில் நாடார் சமுதாய பெரியோர்கள் இளைஞர்கள் வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, நம்ம விஜயகாந்த் கட்சியில் இருக்காங்க, ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியிலலாம் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஆனால் அங்கங்கே இருக்கக்கூடிய நம் நாடார் சமுதாய தலைவர்கள் வந்து ஒரு அடிமைத்தனமாக இல்லை, அவங்கவுங்க ஒரு சுயமரியாதையோடு இருக்கிறாங்க. ஆனால் திமுகவில் மட்டும் சுயமரியாதையை வாய்க்கிலேயே பேசுவாங்க, ஆனால் அங்கே வந்து ஒரு சுயமரியாதையாகவே இல்லை, அடிமையாகவே இருக்காங்க. நம்ம திமுகவில் இருக்கக்கூடிய நாடார்களும் சரி, திமுகவை ஆதரிக்கக்கூடிய நாடார்களும் அந்த அப்படி தான் இருக்காங்க. அது உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திருச்சியில் நம்ம நாடார் சமுதாய பேரில் நாடார் சங்கம்னு ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க ஒரு நபர். அவர் என்ன பண்ணுறாரு, உதயநிதி அவர்களுக்கு, துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் வருத்த பிறந்தநாள் பிறந்தநாள் வருது. வரும்போது அங்கங்கே வந்து பதாகைகள் பேனர்லாம் வைக்கிறாங்க. வைக்கும்போது இவங்க என்ன செய்யணும், எங்கள் நாடார் சங்கம் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் போட்டு முடிச்சுட்டா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உதயநிதி படமும் போடுறாங்க, அவருடைய அப்பா ஸ்டாலின் படமும் போடுறாங்க, அவருடைய தாத்தா கலைஞர் படமும் போடுறாங்க. இது போதாதுன்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கருடைய படமும் போடுறாங்க. அதோட விடாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் பிரபலமான ஐயா நேரு அவர்களுடைய புகைப்படமும் போடுறாங்க, நேருடைய பையன் புகைப்படமும் போடுறாங்க. அப்போ எப்படி ஒரு இழிவான இடத்துக்கு அந்த திமுக ஆதரவாளர்கள் கொண்டு செல்றாங்க, ஒரு தற்கூரித்தனமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லை, இந்த கொங்கு பகுதிகளில் நம்ம நாடார் சமுதாயத்திற்காக நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் இதே செயலில் தான் பண்றாங்க. நாடார் சமுதாயத்தில் நாடார் சங்கங்கள் சில கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கும், சில கட்சி கட்சிகளும் சங்கங்களும் சரி, நாடார் சமுதாய தலைவர்கள் ஏற்படுத்தியிருக்க கட்சிகளும் சரி, சில கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அடிமை நிலையில கிடையவே கிடையாது. நீ எந்த தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றியோ அந்த தலைவர் புகைப்படம் புகைப்படம் மட்டும் போடு. அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க கொள்கை தலைவர்கள்லாம் நம்ம போடணும்னு எவன அவசியம் இருக்கு? இதை முதல்ல நம்ம நாடார்கள் வந்து பார்த்து அவர்களுக்கு சகந்த பாடம் புகட்டணும். புகட்டாத சூழ்நிலையில தான் இந்த மாதிரி இழிப்பிரிவுகள் வந்து நம்ம பெருந்தலைவர் காமராஜரை தொடர்ந்து இழிவுபடுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லை, நம் நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு எம்எல்ஏ கலைஞர் கருணாநிதியை பற்றி ஒரு பேட்டி எடுக்க வர்றாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கருணாநிதி கருணாநிதினு குறிப்பிடுறாங்க.
ரிப்போர்ட்டர் இப்படி கேட்குறாங்க.
ஆமாம், ரிப்போர்ட்டரு கருணாநிதி என்ன செஞ்சார், இது செஞ்சாங்களா, கருணாநிதி ஆட்சியில் இப்படி எல்லாம் அநீதி நடந்திருக்க அப்படின்னு அவங்க குறிப்பிடும்போது கருணாநிதினு குறிப்பிடாதீங்க, கலைஞர்னு குறிப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல. கலைஞர்னா நீ கூப்பிட்டு போ, நீ கூப்பிட்டுக்கோ, உன் குடும்பத்தில் உள்ள நபர்களை கலைஞர்னு கூப்பிட்டுக்கோ, அடுத்தவனை கூப்பிட சொல்லி வலியுறுத்துறது என்ன ஒரு இழிவான செயல். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நாடார்கள் எம்எல்ஏ எம்பிகள் தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க. வேற எந்த கட்சியிலையும் நம்ம நாடார்கள் இப்படி சொல்லலை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அதை ஆதரிக்கக்கூடிய தலைவர்களும் திருந்துங்கள், இல்லைன்னா சமுதாயம் அவங்களுக்கு திருந்துற மாதிரி ஒரு பாடத்தை புகட்டுங்கள் அப்படிங்கிறத நம்ம
இப்போ இப்போ அந்த யூடியூபர் சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு. நிறைய எதிர்ப்புகள் அங்கங்கே கிளம்புது. சமுதாய தலைவர்கள் அங்கங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற காவல் நிலையங்களில் புகார் அளிக்கிறாங்க, எஸ்பிகிட்ட புகார் கொடுக்குறாங்க, நிறைய மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அரசும் சரி காவல்துறையும் சரி அவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்காம, இன்னைக்கு எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்காங்க, அவங்க அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை. ஆனால் காமராஜரை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசிய இந்த முக்தாருக்கு தமிழக அரசு வந்து இரண்டு துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினருடைய பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே,
அதான் இப்போ tamilnadu டில் வந்து இப்போ டிவி சேனலில் விட யூடியூப் சேனல்கள் நிறைய இருக்குது. முக்தாரை விட பரபரப்பாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்களும் இருக்குது. அந்த யூடியூப் சேனலுக்கெலாம் அண்ணன் இப்போ சவுக்கு சங்கர் அண்ணன் வீட்டில் ஆளுங்கட்சி எதிர்த்து ஏதோ பேசிட்டாரு அப்படின்றக்காக உடனே என்ன பண்ணாங்க, வீட்டுக்கே போய் மலத்தை கரைச்சி ஊற்றி அவங்க தாயாருக்கு அச்சுறுத்துற அச்சுறுத்தல் பண்ணுற அளவுக்கு நடந்தாங்க.
எவ்வளோ கேவலமான செயல்.
கேவலமான செயல். அப்போ அந்த மு அந்த சவுக்கு சங்கருக்கு நம்ம பாதுகாப்பு ஏதாவது கொடுத்தாங்களா? ஒரு பாதுகாப்பும் கிடைக்க கொடுக்கல. அவர் நான் சேனலே இழுத்து போட மூட போறேன் அப்படிங்கிற அளவுக்கு போனார்,
ஏன்னா அவர் எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுறாரு,
சுட்டி காட்டுறார். அப்போ அவருக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இதே போல அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் நடந்தது. அவர் ஒரு கட்சி தலைவருடைய பிரபலமான தலைவரை விமர்சனம் பண்ணிட்டார் அப்படின்றக்காக அவர் வீட்டுக்கே போய் முற்றுகையிட்டு அவர் அச்சுறுத்துற வரையில அவங்க குடும்பத்தை அச்சுறுத்துற வரையில மிக கேவலமாக நடந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பாதுகாப்பே கொடுக்கல. இவர் முக்தார் வீட்டுக்கு நம்ம யாருமே நாடார் சமுதாயத்தை தலை சார்ந்தவர்களோ பெருந்தலைவர் தொண்டர்களோ யாரும் வீட்டுக்கும் போகல. அவர் போற இடத்துல ஒரு இடத்துல வழிமறிக்க கூட இல்லை. ஆனா நீங்க ஆளுக்கு முத ஆளா போய் பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ அவருக்கு பின்னாடி இருந்து இயக்குறதே ஆளுங்கட்சி தான், திமுக தான் அப்படிங்கிறத நீங்க உறுதி செய்யறீங்க அப்படிங்கிறத நம்ம இதுல ஆணித்தனமா சொல்றோம்.
அவங்களே ஒத்துக்கிற மாதிரி இருக்கு இருக்கு.
ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்கு.
அதே மாதிரி சௌத்ரி தேவன் ஒருத்தர் வந்து அவர் என்னமோ வந்து முக்தார் வந்து பெரிய தியாகி மாதிரியும் அவருக்கு வந்து சிறுபான்மையினர் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், நாடார்கள் இருக்கக்கூடிய ரவுடிகள் வந்து அவருக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க, வீடே முற்றுகையிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில கருத்துக்களை பதிவிட்டுட்டு சிறுபான்மையினரை தூண்டி விடுற மாதிரி அவரை சில வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா, இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மண்ணின் வாழக்கூடிய தமிழர்கள் எந்த மதத்தை ஏற்றாலும் அவர்களை சிறுபான்மையாக நாங்களே பார்க்கறது கிடையாது. அவங்க இந்த மண்ணின் பூர்வகுடி தமிழர்கள் பெரும்பான்மையாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த மண்ணில் உள்ள சிலவர்கள் ஏதோ ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களே தன்னை சிறுபான்மையினர் அப்படின்னு கருதுறாங்க. நம்ம அப்படியெல்லாம் கருதலை. யாராக இருந்தாலும் இந்த மண்ணின் மைந்தர்களாக தான் கருதுகிறோம். இப்போ சௌத்ரிக்கு என்ன அப்படின்னா, இவர்களுக்கு எல்லாமே சரி, பெருந்தலைவர் kamarajar வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அவர் இருக்கும்போது இருந்தா அச்சுறுத்தலாக இருந்தாப்புல, இப்பயும் இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய தலைவர்களை பெரிய பிம்பமாக காட்டணும், இந்த மண்ணுக்கே எங்க தலைவர் தான் குலதெய்வமா காட்டணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்றாங்க.
சரி,
ஆனா பெருந்தலைவர்கிட்ட நெருங்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் நெருங்க முடியல. ஏன் திமுகலே சரி, சில நேரங்கள்ல உதயநிதிக்கோ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கோ ஒரு பிறந்த நாள் அப்படின்னா வாழும் காமராஜரேன்னு சொல்லி உதயநிதிக்கு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியை kamarajar ஆட்சி அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டுறாங்க சில பேர். இவங்க வந்து கருணாநிதி ஆட்சி, கருணாநிதி வாழும் கருணாநிதி, வாழும் பெரியார்னு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சொல்லக்கூடிய இடத்துக்கு வரல இன்னும். ஏன்னா kamarajar செய்த சாதனைகள் அப்படி. அவர் ஒரு தலைவராக இல்லை, ஒரு மகானாக வாழ்ந்தார். அதனால இவங்க எல்லாருக்குமே ஒரு இடையூறாக இருக்கிறதுனால எல்லாரும் காமராஜரை வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. டேமேஜ் பண்ணுறவங்க சேர்ந்து எல்லாரும் முக்தாருக்கு ஆதரவாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்துறார். இது நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம அண்ணன் seeman வீட்டு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அப்போது என்னன்னா, ஒரு நடிகையை கூப்பிட்டு வந்து அண்ணன் சீமானை தொடர்ச்சியாக அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
பேச வச்சாங்க.
அப்போ அப்போ seeman வந்து என்ன சொல்கிறாரு, முக்தார் போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் என்னை எப்படியாவது கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டில இருந்தோ பெண்களை கூப்பிட்டு வராதிங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு இப்போ உங்கள் வீட்டில் பெண்மணிகள் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிகிட்டு வாங்க. நான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ஆமாம் நான் செஞ்சேன்னு ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசினார். இது வந்து எவ்வளோ ஒரு வார்த்தைன்றதை பாருங்க.
எவ்வளோ
அப்போ நம்ம அந்த முக்தாருக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்னா, முக்தாரை முதல்ல அவங்க குடும்பம் கண்டிங்க, இந்த மாதிரிலாம் பேசாத, ஒரு நல்ல தலைவரை இழிவுபடுத்தாத, ஒரு அரசியல் கட்சி தலைவரை கேவலப்படுத்தணும்னு நினைக்காதன்னு சொல்லி முதல்ல அவங்க வீட்டை கண்டிக்க சொல்லுங்க. அதே மாதிரி சரு சௌத்ரி தேவர் சொல்றாரு இல்லையா, சிறுபான்மையினர் வந்து அவருக்கு ஆதரவா நில்லுங்கன்னு. நான் அதே சிறுபான்மையினரை கேட்குறேன், இந்த முக்தாரை நீங்க முதல்ல கண்டிங்க. நாடார் சமுதாயம் கண்டிக்கிறது இருக்கட்டும், பெருந்தலைவர் பெருந்தலைவர்கள் தொண்டர்கள் கண்டிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க முதல்ல கண்டன அறிக்கை கொடுத்தீங்களா? உங்க அமைப்புகளில், சிறுபான்மையர் அமைப்புகளில், இஸ்லாமிய அமைப்புகளோ எந்த அமைப்புகளோ முதல்ல நீங்க கண்டனம் பதிவு பண்ணுங்க, இந்த மாதிரி தேவல தலைவரை கொச்சப்படுத்தாதீங்கன்னு. நாங்கள் இன்னைக்கும் அப்துல் கலாமன் ஐயா ஒரு ஐயா மாமன்னர், ஒரு மனிதர், துணை ஜனாதிபதியாக இருந்தாங்க.
கண்டிப்பா
அந்த த ஜனாதிபதி நீங்கள் கொண்டாடுறீங்களோ இல்லையோ, நாங்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நல்ல தலைவர்களை எப்பயுமே இந்த மண்ணை ஆதரிக்கும். ஆதரிக்கிறது மட்டும் இல்லை, குலதெய்வமாக கும்பிடும். அதான் இந்த மண்ணினுடைய சிறப்பு. அப்போ நீங்கள் நல்ல தலைவர்களை ஏன் கொச்சப்படுத்துறீங்க? அப்போ முதல்ல அவர் வீடு கண்டிங்க, அவர் சார்ந்த மத அமைப்புகள் கண்டிங்க, திராவிட கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாரு, திராவிட கட்சிக்காரங்களும் முக்தாரை கண்டிங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே நம்ம ஐயா trichy வேலுச்சாமி ஐயா அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு நன்றி உள்ளவனாக இருக்கணும்.
கண்டிப்பா.
உடனே முக்தாரை வந்து நாய, பைத்தியக்காரனே, சில்லறையே அப்படின்னு சொல்லி அவரே கொச்சியா திட்டக்கூடிய அளவுக்கு இது இந்த முக்தாரை வந்து தள்ளியிருக்கிறார்.
trichy Veluchamy வந்து kamarajar மேல ஒரு தெய்வமா நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர்.
ஆ நினைக்கக்கூடிய உடனே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை அழகா ஐயா ஏகலைவனுடைய யூடியூப் சேனல்ல பதிவு பண்றாங்க. ஆ சௌத்ரி தேவர் போட்ட ஆட்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க பெருந்தலைவர் என்னதான் கொச்சப்படுத்த நினைச்சாலும் அவர் மகான் மகான் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
இப்ப எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஜாதிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் திமுக வந்து தொடர்ந்து காமராஜரை தான் இழிவுபடுத்துகிறாங்க. கருணாநிதி இருக்கக்கூடிய சமயங்கள்லையும் முரசொலியில் காமராஜரை பற்றி எவ்வளவு கேவலமாக பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பேசியிருக்காங்க. காமராஜரை கருவாட்டுக்காரிங்கிறாங்க, கீரைக்காரி கீரைக்காரியுடைய மகன் அப்படிங்கிறாங்க. அதாவது முன்னாடிலாம் வெளிநாட்டுக்கு வந்து எருமை தோலை தான் ஏற்றுமதி செய்வாங்க, இப்போ எருமையே போகுதுங்க அப்படிலாம் ரொம்ப கீழ்த்தரமாக பேசிகிட்டு இருக்காங்க திமுகவில் இருந்து. ஆனால் இதை வந்து காமராஜரை வந்து அப்படி வம்புக்கு இழுக்க வேண்டிய அவசியம் திராவிடத்துக்கு என்ன வந்தது? நீங்கள் வந்து கலைஞரை முன்னிலைப்படுத்து முன்னிலைப்படுத்துன்னு நினைக்கிறீங்க, அண்ணாவை முன்னிலைப்படுத்துன்னு நினைக்கிறீங்க, ஈவேரா ராமசாமி நாயக்கரை முன்னிலைப்படுத்துன்னு நினைக்கிறீங்க, திராவிட மண்ணுங்கிறீங்க, தமிழ் மண்ணை போய் திராவிட மண்ணுங்கிறீங்க. எப்படி இதை வந்து சகித்து கூட முடியும்?
அதான் அதாவது என்னாச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து யாரை வேணாலும் அவங்க வந்து சமாளிச்சிருவாங்க, யாரை வேணாலும் சமாளித்து ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க. ஆனால் இந்த இவங்க நாடார் சமுதாயத்தை மட்டும் இவங்க வெற்றி பெறவே முடியல. எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, வெற்றி பெறவே முடியல. பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை இருபது ஆண்டு காலம் வெறும் அவதூறுகளை பரப்பி பரப்பியே தான் வெற்றி பெற்றாங்க. நல்லா புரிஞ்சுடுங்க, இருபது ஆண்டு காலம் வெறும் அவதூறுகளை பரப்பி பரப்பியே தான் வெற்றி பெற்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பெருந்தலைவர் kamarajar மீது எவ்வளோ அவதூறுகள் பேசுனாங்களோ அவ்வளோ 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 அவதூறுகளையும் பல மடங்கு இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, பெருந்தலைவர் kamarajar ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. அந்த வாடகை வீட்டு புகைப்படத்தை போட்டு ஏழை பங்காளனுடைய பங்களாவை பார்த்தீர்களா அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மனைவியார், துணைவியார், இணைவியார்னு மூணு மனைவிகள் கட்டுனாங்க. மூணு மனைவிக்கு எத்தனை வீடு இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்க தொண்டர்களுக்கும் தெரியாது. அத்தனை வீடுகளை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாடார்களுடைய சிகரம், நாடார்களுடைய உயரம் இவங்களை அச்சுறுத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாடாரை இவங்க நேருக்கு நேரா உண்மையை நேர்மையா நின்று வெற்றி பெறவே முடியல. இன்னைக்கும் நாடார் அந்த இடத்துக்கு வர்றான், முயற்சி பண்றான், முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சி பண்றான். அவ்வளவு தகுதியோட ஒரு நாடார் வந்துட்டு இருக்கான். என்ன பண்றாங்க? அவதூறுகள் தான் பரப்பிட்டு இருக்காங்க, அவதூறு தான் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் அவங்களால வெற்றி பெற முடியுது. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம உண்மையை நேர்மையாமா அவதூறு பரப்பாம ஒரு நாடாரை நீங்க வெற்றி பெற வெற்றி பெற்று காமிங்க, முடியவே முடியாது. அப்போ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்காங்க. இது நாடார் சமுதாயத்துக்கு தெரியுதோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லா தெரியுது, நாடாரை நம்ம உண்மை நேர்மையாக வெற்றி பெற முடியாது, அவதூறு பரப்பாமல் வெற்றி பெற முடியாது, வேற யாரை வேணா நம்ம வெற்றி பெற முடியலாம் அப்படிங்கிறத அவங்க நல்லா ஆணித்தனமாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தான் பெருந்தலைவர் அடிக்கிறாங்க, பெருந்தலைவரையும் நாடார் சமுதாயத்தையும் அடிக்கிறாங்க. நாடார்களுக்குள்ள ஒரு உளவியலாக ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க. பெருந்தலைவர் ஒன்றும் பெரிய மகான் இல்லை, நாடார் சமுதாயம் ஒன்றும் பெரிய சமூகம் இல்லை என்ன அப்படிங்கிற ஒரு உளவியலாக ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இவங்க நம்மளை ஒழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம அதுக்கு விடமாட்டோம். நம்ம தான் உழைச்சிக்கிட்டே இருக்கோமே. நாடார் சமுதாயம் வந்து ஒவ்வொரு சுயம்புலிங்க சுவாமி மாதிரி சுயம்பா வந்துக்கிட்டே இருப்பாங்க. நாடார்கள் வந்து இங்கே இந்த தலைவர்களை உருவாக்க வேண்டியதில்லை, அவங்களா ஆட்டோமேட்டிக்காக உருவாகிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சமுதாயம் இது.
கண்டிப்பா. இப்ப முக்தார் வந்து எளிமையா kamarajar ஐ கையில் எடுத்து பேசிட்டார். ஆனா இதே முக்தார் வந்து மற்ற ஜாதிய தலைவர்களை, சமுதாய தலைவர்களை அவரால் பேச முடியுமா? இல்லை பேசத்தான் அவங்களுடைய சமூகம் விட்டுருவாங்களா?
அதுதான் நாடார் சமுதாயம் வந்து இந்த மண்ணில் முதல் ஜனநாயகத்தை விதைச்சது நாடார் சமுதாயம் தான். முதல் அகிஷ அகிம்ச வழியை தொடங்குனது நம்ம நாடார் சமுதாயம் தான். நெத்தியில நாமம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஐயா வைகுண்டர் தான் இங்க வந்து முதல் ஜனநாயக ஆட்சியை உருவாக்குறாரு, அகிம்சை வழியை உருவாக்குறாரு. அவருடைய வரலாறு படிச்சா தெரியும். காந்திக்கெல்லாம் முன்னோடி ஐயா வைகுண்டர், அப்படிதானே?
கண்டிப்பா
இந்த ம இந்த மண்ணுல ஆயுதமேந்தி ஒருவனை வெற்றி வெட்டி கொன்னோ ஆயுதமேந்தியோ இந்த மண்ணுல இனிமே ஆட்சி நடக்காது. மன்னர் ஆட்சி கிடையாது இந்த மண்ணுல, ஜனநாயக ஆட்சி தான். இந்த ஜனநாயக ஆட்சி நம்ம எப்படி நிலைநிறுத்தணும் அப்படின்னா அன்பு கொடி ஏந்தி தான் நம்ம இந்த மண்ணுல ஜனநாயகத்தை ஏற்படுத்த முடியும்.
நிலைநாட்ட முடியும்.
இனிமே ஆயுதம் ஏந்தினா எடுபடாதுன்னு நிரூபிச்சாரு. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கா?
கண்டிப்பா.
ஆயுதம் எடுத்தவன் தோத்துருவான். அன்பு வழியில ஜனநாயக வழியில போகணும். அப்போ இந்த ஜனநாயக வழியில நாடார்கள் நடக்கிறதுனால தான் இவங்க என்ன பேசினாலும் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு வருது. இதுவே முக்தார் தாங்கி நிற்கிற அடையாளங்களையோ அவர் தாங்கி நிற்கிற தலைவர்களையோ நம்ம இந்த மண்ணில் பேச முடியுமா? ஏன் மாற்று சமுதாய தலைவர்கள் கூட இந்த மண்ணில் பேச முடியாது, அவருக்கு தெரியும் தலை உருண்டுருன்னு.
கண்டிப்பா.
அப்ப நம்ம ஜனநாயகத்தை விரும்புறதுனால நீங்க இப்படி பண்றீங்களா? நாங்க ஜனநாயகத்தை மதிச்சாலும் இன்னைக்கும் ஒரு நே ஒரு வேளை இந்த மண்ணு ஜனநாயகத்தை விட்டு விலகிருச்சு, மன்னர்கள் ஆட்சி வந்துருச்சுன்னா அதுக்கும் நாடார் சமுதாயம் தயாரா இருக்கு. நாங்க எல்லா கலைகளையும் இன்னும் கத்துக்கிட்டு இருக்கோம். எங்க சொடலமாட வழிபாடு இருக்கு, நாடார்களுடைய சொடலமாடம் வழிபாடு மன்னர்களுடைய ஆட்சியை அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நாங்கள் வந்து கோயிலில் பன்னி பலி கொடுக்குறோம், ஆடு பலி கொடுக்குறோம். பலி கொடுத்து ஒருவேளை ஜனநாயகம் இந்த மண்ணில் மீறிச்சுன்னா, மன்னராட்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதுக்கும் தயாராக இரு அப்படிங்கிறதான் எங்கள் சுடலமாடனுடைய வழி. நாங்கள் ரத்தத்தை பார்த்தோம், எதை பார்த்தோம் எங்கள் கை நடுங்காது, வீரியமாக நிற்கும். எதிரிகள் எங்களை என்ன ஆயுதம் கொண்டு தாக்க வர்றாங்களோ அதுவோ தாய் ஆயுதத்தை எங்களாலையும் எடுக்க முடியும். நாங்கள் ஜனநாயகத்தை விரும்புபவர்கள். ஆயுதம் எந்த தயவு செய்து வச்சிடாதீங்க. இந்த மண்ணில் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க. மீண்டும் ஒரு மன்னர் ஆட்சியை உருவாக்கிறாதீங்க. அதுலேயும் நாடார் சமுதாயம் நிலைச்சி நிற்கும், மற்ற தலையெல்லாம் உருண்டுரும். அதை வந்து கண்டிப்பாக மனசில் வச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி பேச்சுராஜன்.
நன்றி அண்ணாஜி.
முக்தாருக்கு வந்து இதை விட ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பை காட்ட முடியாது. அவ்வளோ அழகாக தெளிவாக நாடார் சமுதாயத்துடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக
மீண்டும் இன்னொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு உறவுகள் அனைவரும் பச்சை தமிழனை ஆதரிங்க. pachaitamilan வளர்ந்தால் நாமும் வளருவோம் அப்படிங்கிறத கருத்தில் வைங்க. நன்றி அண்ணாச்சி.
நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம்.